ஒரு இளம்பெண் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்கிறாள். அவள் மனதில் அணுவளவு கூட நாம குணமடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. இதனால மனம் பாதிக்கப்பட்டு உட்கொள்ளும் மருந்தினால் எந்த விதையும் நன்மையும் இல்லை. ஆனால் அவளை பேணுகிற செவிலி பெண் மட்டும் நம்பிக்கையோடு அவளை எப்போதும் ஊக்கப்படுத்திட்டே இருந்தா. அவளது அறையில வெளியில ஒரு மரம் தனது இலைகளை தினமும் உதிர்த்துட்டே இருந்தது. அந்த காட்சி அவளை மிகவும் பாதிச்சது. அதை சுட்டி காட்டி அதை போல நானும் செத்து கொண்டிருப்பதாக புலம்ப ஆரம்பிச்சா. மரத்தின் ஒரு இலையை தவிர அனைத்து இலைகளும் உதிர்ந்து போயிடுச்சு. அந்த கடைசி இலை விழும்போது தானும் இறந்து விடும்னு அவ பயப்பட ஆரம்பிச்சா. சோகத்தோட பிள்ளையா மாறிட்டே வந்தா. செவிலி எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவ நம்பல. நாளை காலை கடைசி இலை உதிரும்போது தானும் உதிர்வோம் அப்படின்னே அவ நம்பினா. பொழுது விடிஞ்சது. என்ன ஆச்சரியம், அந்த ஒற்றை இலை உதிரல. இதை கண்டதும் அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி வந்துருச்சு. நம்பிக்கை விதை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒற்றை இலை போல தானும் வாழலாம் அப்படின்னு எண்ண ஆரம்பிச்சிட்டா. மருத்துவரோடும் மருந்துகளோடும் நல்லா ஒத்துழைச்சா. இரவுல குணமடைஞ்சிட்டா. அவ வீட்டுக்கு போகும்போது செவிலி வந்து அவளை மரத்துக்கடியில் அழைச்சிட்டு போனா. அந்த ஒற்றை இலையை பறித்து அவள்கிட்ட கொடுத்தா. அது வெறும் துணியில் வரையப்பட்ட செயற்கை இலை அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுது. அதை அந்த செவிலி மரத்தின் கடைசி இலை உதவுவதற்கு முன்ன ஒரு ஓவியனை கொண்டு வரைந்து அந்த இலையை மரத்தில் பொருத்தியிருந்தாள். அவளது நம்பிக்கையை வளர்க்கும் கருவியாக அது வெற்றி பெற்றது. நம்பிக்கை என்னென்ன செய்கிறது என்று பார்த்தீர்களா? திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடல் என்ன, உலகையே வென்று காட்டலாம். இது உண்மை என்று நம்புங்கள். உடலும் உள்ளமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. அங்கே சிறு நம்பிக்கை தூறல் பட்டாலே போதும், செடிகளும் பூக்களும் பூத்து குலுங்க ஆரம்பித்துவிடும்.